அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளிச் செய்த ஞான விளக்கம் என்கிற ஞான நூல் தொகுப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு யோக சாதகன் எப்படி இருக்க வேண்டும், எந்த மாதிரியான நிலைப்பாடுகளை கொண்டிருந்தால் அவனால் நிச்சயமாக பராபரத்தை உணர முடியும் என்பதை குறித்து அகத்திய மாமுனிவர் தன்னுடைய முக்கிய சீடராகிய புலத்தியருக்கு சொல்லி வரக்கூடிய விருத்தாந்தங்களை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஞானம் குறித்தான பலவிதமான அடிப்படை நுணுக்கங்களை எல்லாம் அகத்தியர் பெருமான் புலத்தியருக்கு சொல்லுகிறார். புலத்தியரோடு சேர்ந்து நாமும் அவற்றை கேட்டு மகிழலாம். சங்கம் அதில் பரபிரம்மம் ஒன்றை போற்றி சகல பவம் தீர்ந்த நன்மை தனையே போற்றி துங்கமுறும் லிங்கம் என்றும் பூசை செய்து சுனைகட்ட மாடப்பா சாம்பல் பூசி எங்கினும் போய் சிவசிவா என்றழைந்தே ஏங்கி எரி நரகம் அதில் விழுவாரப்பா. பொங்குதிரை கடல் மூழ்கி தீட்சை பெற்றால் புகழ்கிரியாம் கைலாசம் போகலாமே. கைலாயத்தை சென்று சேர வேண்டும், கைலைநாதனோடு இணக்கமாக இருக்க வேண்டும் என்பதையே யோகிகள் விரும்புகிறார்கள். அதற்கு என்ன வழி என்று ஆராய்ந்து பார்த்தபோது உடல் முழுவதும் சாம்பலை அள்ளி பூசிக்கொள்வதும் உருத்திராக்கம் முதலாகிய மாலைகளை தரித்து கொள்வதும் காஷாயம் போன்றிருப்பதுமான இந்த வகையான நிலைகளிலே இருந்துவிட்டால் தனக்கு ஞானம் கிடைத்துவிடும் என்று கருதியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே மனம் என்பது தெளிவாகாத வரையிலும் ஒருவனுக்கு ஞானம் கிட்டாது. பரபிரம்மத்தை பற்றி போற்ற வேண்டும் என்றால் சங்கத்திலே இணக்கம் பெற வேண்டும். சங்கம் என்பது சாதுக்களின் சங்கமம். ஏற்கனவே ஞானத்தை பயின்று வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சத்குருமார்களை சரணடைந்து அவர்களுடைய வழிகாட்டுதல் படி பயணிக்கக்கூடியவன் மட்டுமே ஞானத்திலே வெற்றி பெற முடியும். அப்படி இல்லாமல் உலகம் முழுவதும் சுற்றி வந்து ஆங்காங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிவலிங்கங்களுக்கு பூஜை செய்வதால் மட்டும் ஒருவன் யோகியாகிவிட முடியாது. இப்படிப்பட்டவர்களை சுனைகட்ட மாடு என்று அகத்தியர் ஏசுகிறார். இவர்களெல்லாம் இப்படி அலைந்து திரிவதால் இவர்கள் நரகத்திற்குத்தான் செல்வார்களே அல்லாது உண்மையான யோக சித்தியை பெற முடியாது. இந்த பவக்கடல் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மனித உடல் வாழ்க்கையை கடக்க வேண்டும். மனத்தின் திறத்தால் மாத்திரமே இதை சாத்தியப்படுத்திக் கொள்ள முடியும். அப்படி சாத்தியப்படுத்தி கொண்டு விட்டு உத்தம சத்குருமார்களை அணுகி அவர்களிடத்திலே முறையாக தீட்சையை பெற்றுவிட்ட ஒருவன் நிச்சயமாக முத்தி மோட்சத்தை பெற முடியும். அதாவது கைலாய வாசனாக மாற முடியும். தன்னை உணர வேண்டுமே அல்லாது சாம்பலை பூசி காஷாயம் தரித்திருப்பதால் மட்டும் ஒருவனுக்கு யோகம் சித்தியாகிவிடாது என்று அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார்.
போக ஒரு தடை உண்டோ அந்த நாட்டில், போவதற்கு பொய்கைதனில் மூழ்க வேண்டாம், சாகுதற்கு தலை கீழாய் நிற்க வேண்டாம், சத்தலிங்கம் தனக்கும் மலர் சாத்த வேண்டாம், தாகமுடன் தீ வளர்த்து குதிக்க வேண்டாம், தாரணியில் பல தெய்வம் தொழவே வேண்டாம், ஏகம் என்ற பிரமாவை நாட வேண்டாம், இந்த நூல் பார்த்து அறிவீர் இன்பம்தானே. என் மகனே புலத்தியா, யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் ஆலய வழிபாடுகள் செய்வது முக்கியம் என்று கருதி இருக்கிறார்கள். அது அவசியமில்லாதது. அது மட்டுமல்ல, மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்கிற மூன்று பெருமைகளை கொண்டிருக்கக்கூடிய ஆலயங்கள் மட்டும்தான் சிறப்பானவை என்கிற வழக்கு சொல்லும் இருந்து வருகிறது. யோகசாதனம் பழகக்கூடிய ஒவ்வொருவனும் தனக்குள்ளே இருக்கக்கூடிய சீவனாகிய சிவனை அடைவதற்கு முழு தகுதி உண்டு. அந்த இடத்திற்கு போவதற்கென்று தனிப்பட்ட வேறு எந்த தகுதிகளும் தேவையில்லை. மனம் சுத்தமாக இருந்தால் போதுமானது. இப்படிப்பட்ட நிலையிலே இந்த யோக சித்தியை பெறுவதற்கு பொய்கைகளிலே சென்று நீராட வேண்டும். அதன் பிறகு சிரசாசனம் செய்து தலைகீழாக நிற்க வேண்டும். பலவிதமான லிங்கங்களை தேடி தேடி கண்டுபிடித்து அவைகளுக்கெல்லாம் மலர்களை சாற்றி வழிபட வேண்டும். அது மட்டுமல்லாது அக்னி பிரவேசம் செய்ய வேண்டும். பலவிதமான தெய்வங்களை தொழ வேண்டும். இப்படியெல்லாம் செய்து பிரம்மாவை நாடி அவரிடத்திலே இருந்து வரத்தை பெற்று அதன் பிறகு யோகத்திலே செல்ல வேண்டும் என்பதாக எல்லாம் நீங்கள் கருதி இருந்தால் நீங்கள் ஏமாந்துதான் போவீர்கள். இவை எவையுமே செய்ய வேண்டிய அவசியமில்லை. நதிகளிலே நீராட வேண்டாம், தலைகீழாக நிற்க வேண்டாம், லிங்கங்களுக்கு மலர் போட்டு பூசை செய்ய வேண்டாம், அக்னி பிரவேசம் செய்ய வேண்டாம், பற்பல தெய்வங்களை தொழுது இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. பிரம்மாவை நாடிச் சென்று வரம் பெற வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவை அடைவதற்கு உங்களுக்குள்ளே தேட வேண்டுமே அல்லாது புறத்திலே தேடுவதால் யாதொரு பயனும் இல்லை. எனவே அகத்துள் இருக்கக்கூடிய ஈசனை அறிய வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லுகிறார் அகத்தியர் பெருமான். அகத்துள் ஈசனை கண்டுவிட்ட காரணத்தாலேயே காரணப்பெயராக இவருக்கு அகத்தீசர் என்கிற பெயர் வந்தது என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்பமாய் நால்வேதம் வந்தவாறும் எழுதினார் வியாசமுனி ரத்தனம் போல். அன்பாக பலவிதத்தில் கட்டி போட்டார். அதனாலே மானிடர்கள் கெட்டுப்போனார். முன்போலே சித்தரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மூடினதை திறந்து விட்டார். முடுகினானும் அன்பாக திறந்து விட்டேன் வெளிச்சமாக அரணார்தான் உரைத்தபடி அறிவித்தேனே. அரண் என்று இங்கே அகத்தியர் குறிப்பிடுவது எம்பெருமான் ஈசனை. ஆதிச்சித்தர் என்று அனைவராலும் வர்ணிக்கப்படக்கூடிய அந்த மூத்த முதல்வனை பற்றியே இங்கே அகத்தியர் சொல்லுகிறார். அவர் தனக்கு சொல்லிக் கொடுத்தபடியாக தான் யோக பயிற்சியை மேற்கொண்ட காரணத்தால் முழுமையான ஞானத்தை அடைந்ததாக அகத்தியர் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார்.
நான்கு வேதங்கள் எவ்வாறு வந்தன? இந்த நான்கு வேதங்களை எழுதியது யார்? வியாசமுனிவன் என்று அழைக்கப்பட்ட ஒரு முனிவன். இந்த வியாசமுனிவன் பலவிதமான வார்த்தைகளை சொல்லி மனிதர்களை ஏமாற்றி அவர்களை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே சுழன்று கொண்டிருக்கும்படியாக கெடுத்து விட்டான். அதனால்தான் மானிடர்கள் கெட்டுப் போய்விட்டார்கள். நான்கு வேதங்களை இருக்கு, யசூர், சாமம், அதர்வனம் என்கிற நான்கு வேதங்களை கொடுத்து ஒவ்வொரு வேதமும் ஒவ்வொருவர் பயன்படுத்த வேண்டும் என்றும் சொல்லி அதன் பிறகு வர்ணாசிரமங்களை எல்லாம் உருவாக்கி கொடுத்து இவற்றையெல்லாம் கடைபிடித்தால் தான் நீங்கள் மேன்மையடைய முடியும் என்றெல்லாம் சொல்லி வியாசமுனிவன் இந்த உலகத்தவர்களை பலவிதமாக ஏமாற்றி மோசம் செய்துவிட்டான். வியாசமுனிவனின் வார்த்தைகளை கேட்ட அனைவரும் கெட்டுப்போனார்கள். கெட்டது மட்டுமல்ல, செத்தும் போனார்கள். சித்தர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்கள் மறைத்து வைத்திருந்த ரகசியங்களை வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். எனவே நானும் கூட இதுவரையிலும் மறைத்து வைத்திருந்த ரகசியங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று அகத்தியர் சொல்லுகிறார். இங்கே அகத்தியர் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளுக்கு காரணம் யாதென்றால், போகமாமுனிவர் என்று அழைக்கப்பட்ட ஒரு மகா ஞானி எல்லா வகையான ஞான நுணுக்கங்களையும் வெளிப்படையாக சொல்ல ஆரம்பித்தார். போகர் சொல்லிய பிறகு தெளிவு ஏற்படுத்தி கொண்டுவிட்ட மற்ற சித்தர்கள் எல்லாம் போகர் இப்படி சொல்லி இருக்கிறாரே என்று அகத்தியர் முதலாகிய பல சித்தர்களிடத்திலே சென்று முறையிட்ட போது வேறு வழியில்லாமல் தாங்களும் ஞானத்தின் நுணுக்கங்களை வெளிப்படுத்தியாக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார்கள். அதை இங்கே வெளிப்படையாகவே அகத்தியர் ஒப்புக்கொள்ளுகிறார். எல்லா சித்தர்களும் உண்மையை பேச ஆரம்பித்து விட்டார்கள். இனிமேல் நான் மட்டும் மௌனமாக இருந்தால் பயனில்லை என்பதை தெரிந்து நானும் உண்மைகளை சொல்ல ஆரம்பித்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். உண்மையின் தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சித்தர் பெருமக்களை தொடர்ந்து அவர்களை எந்த வகையிலும் தொந்தரவு செய்து விடாதபடியாக அவர்கள் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக சரணாகதி தத்துவத்தோடு அவர்களை அண்டி பயணிக்கக்கூடியவர்களுக்கு நுணுக்கங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் காலத்தின் கட்டாயமாக போகர் முதலாகிய சித்தர்கள் சொல்லிய காரணத்தால் தானும் ரகசியங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதாக அகத்தியர் இங்கே குறிப்பிடுகிறார். அறிவித்தேன் என்று சொன்ன வார்த்தை கேட்டு ஐயையோ உலகத்தில் அநேகம் பேர்கள் பொறியான அறிவு மிக அழிந்து போனார். புலத்தியனை நினைத்துப்பார் பொய்யோ மெய்யோ. நெறியான பூசை தினம் செய்திட்டாலும் நிமலர் பதம் காண்பாரோ நிசமதாக. அறிவானது அழிந்து விட்டார் அப்பா அப்பா அழகை வசம் ஆவதுவும் அறிக்கைதானே. என் மகனே புலத்தியா, நான் இங்கே சொல்லி வரக்கூடிய கருத்துக்கள் உண்மையா பொய்யா என்பதை உன்னுடைய உளச்சான்றின்படி ஆராய்ந்து பார்த்து தெரிந்து கொள். இங்கே பலவிதமான நுணுக்கங்களை எல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு அனைத்து சித்தர்களும் தள்ளப்பட்டு விட்டார்கள். அந்த வகையிலே பல வகையான யோக சாதன நுணுக்கங்களையும் பராபரத்தை பற்றியதான நுணுக்கங்களையும் நாங்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறோம். இதை பற்றி கேள்விப்பட்ட பலரும் ஐயையோ இவர்கள் உண்மையை சொல்லிவிட்டார்களே என்று சொல்லி எங்களை சாடியதும் உண்டு. அவர்கள் சாடியதை பற்றி எந்த விதமான கவலையும் கொள்ளாமல் தொடர்ச்சியாக நாங்கள் யோக சாதனத்தின் நுணுக்கங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் நெறியாக இருந்து பலவிதமான முறைகளிலே பூசை புனஸ்காரங்களை செய்து வந்திருந்தாலும் கூட உங்களை உணராத வரையிலும் உங்களுக்கு யோகம் சித்தியாகாது. ஆன்மா என்பது அவரவர் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஜீவன்தான் இறைவன், அந்த ஜீவன்தான் பராபரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சகல ஜீவர்களும் பராபரத்தின் கீற்றுக்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பராபரம் என்பது ஆன்மாதான் என்பதை புரிந்து கொண்டு விட்ட ஒரு யோகிக்கு புறத்திலே செய்யக்கூடிய இப்படிப்பட்ட வழிபாடுகளில் நிச்சயமாக நாட்டம் இருக்காது. இவற்றையெல்லாம் சரியாக தெரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக நீங்களும் கூட யோக வெற்றியை பெற முடியும். இந்த கருத்துக்களை வலுவாக அனைத்து சித்தர்களும் சொல்லுகிறார்கள். அவர்களை பின்பற்றி நானும் சொல்லுகிறேன். புலத்தியா, நீ கேள்விப்பட்டதிலே எதுவுமே பொய்யில்லை, சொல்லியிருப்பதெல்லாம் மெய்தான். ஏனென்றால் உண்மையான யோக சாதனம் என்பது அவரவர் சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை வணங்குவதில் தான் இருக்கிறது. இந்த உண்மையை இப்போது எந்த விதமான குழப்பத்திற்கும் இடமில்லாமல் நானும் உனக்கு சொல்லிவிட்டேன். இவற்றை சரியாக பயன்படுத்தி முத்தி மோட்சத்தை பெறுவாயாக என்று புலத்தியருக்கு அகத்தியர் சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே அகத்தியருடைய நல்ல பல கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.